கே உன் நிசை என்ற கம்மாயிலே நீந்துவதற்காக ஓடோடி வந்தன ஒரு பேஜுக்கு சொன்னையா உம்மையிலே நீந்த விட்டால ரொம்ப களைவுட்டு பிடிச்சு புள்ளையாயிது போதடா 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 வாடா இந்த மனுஷங்க டேய் நீ என்ன ஊரா

பாக்கத பாக்கு சரி சரி பொண்ண சொல்லுதா சீக்கிரம் பொண்ண வர சொல்லுங்க பாக்கல என்ன பாத்துட்டு

எதுக்கு கட்டடத்துல தண்ணி ஊத்துவானே சிமெண்ட் முட்டையில ஊத்துறோம்னு ஊத்தேன் அட கரையா முடிச்சு தலையா ஏன் வேலைய குறைக்கிறேனே என் வேலையவே காலி பண்ணிட்டியா காலி பண்ணிட்டியா என்ன நீங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க வேலைக்கு உள்ளான வந்தா மனுஷன பார்க்காம என்னை போட்டு இந்த வீட்டு மீதி விட்டீங்களா நீ எல்லாம் மனுஷனா நம்ம ஊர்ல நாயி பண்ணி எல்லாம் ஓ வசதி தான் இருக்குது அரே வாய் பேசுறதுனால உன்னை உயிரோட விடுறேன் இல்லைன்னா மிதிச்சே கூட எங்க போயிட்டா இவன் இந்த கரிச்சேட்டி தலைய இவன் டென்ஷன் டென்ஷன் தண்ணிக்குள்ள போய் பூந்து ஒரு நாளைக்கு ஜன்னி வந்தே சாக போறான் எனக்கு இவ்வளவு மரியாதையா அடேங்க அப்பா பரவல பரவல உட்காருங்க எடி வெனக்க மாட்ட பொம்பளை மோதுங்க இடத்துல உனக்கு என்ன வேலை யார் நீ என்னடா டேய் இதுல உள்ளதே அப்படியே படிக்கணும் எங்க அப்பா யார் தெரியுமா தமிழ் வித்துவான் ஒரு வார்த்தை தமிழ்ல தப்பா பேசினா கூட அரவர் எடுத்து வெட்டிடுவாரு புரியதா புய்பம் அழகாக பூத்திருந்தது புய்பம் அழகாக பூத்திருந்தது புய்பம்

நீங்க மூஞ்சில பூசுறதுக்கு இல்ல மேசிய பாரு சைனாக்கார மாதிரி பொத்திர மாதிரி வாங்கினா ஏண்டா கொரார மாதிரி வந்து நிக்கிறீங்க ஏண்டா இந்த மாதிரி பண்றீங்க உடம்பே ஒற்ற குச்சி மாதிரி இது ஒரு முண்டா பண்ணி கழுத்து ஒரு தாயத்து கல்லெல்லாம் உடைச்சு வைக்க சொன்னீங்களே உடைச்சு வச்சுட்டேன் அப்படியா ஏ இந்த குடத்தை எடுத்துட்டு போய் பின்னால ட்ரம்ல தண்ணி இருக்கு ஒரு குடம் எடுத்துட்டு வா கலக்குங்கடா சிமிட்டு கலக்குறதுனா யோசிப்பீங்க வேற ஏதாவது கலக்குறதுனா அங்கேயே அண்டாவில் கலக்கி கப்பு கப்புன்னு அடிப்பீங்க என்னமா

அண்ணே நீங்க வச்சிருக்கீங்களே செட்டப் செண்பகம் அதுவும் ஆமா ரேஷன் கடைக்கு இங்க வேடிக்கை டேய் அப்புறம் இங்க வேடிக்கை போடா போய் போடா அண்ணே உங்க செட்டப் செண்பகமும் ரூமுக்குள்ள என்னமோ பண்ணிட்டு இருந்தாங்களா அத பாத்து நான் டென்ஷன் ஆயிட்டனா அதான் குறைக்கிறதுக்காக இங்க உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன் அந்த ரகசியத்தை ஒருவருக்கும் என்ன மூக்கோடமும் குறைச்சி பாக்குற தங்கமாண்ணா எப்படி உனக்கும் மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன் ஏன் அவங்க அப்பா ஆத்தா இருந்தா கூட்டிட்டு வந்து அவங்களும் சொல்ல வேண்டியது எந்திரா உன் அப்படியே ஏன் அவங்கதான் என் புருஷன் புருனா கொண்ட் ஆயிருக்க இவன் என்ன செய்வான் போய் இதுவரைக்கும் எனக்கு மட்டுமே தெரிஞ்ச உண்மையே எனக்கு நீ பெருசா உபகாரம் பண்ற மாதிரி அவன் கட்ட புரிசு கட்டிய காட்டி கொடுத்தா தலை வயலை சுத்தி வரப்பட்டு மாதிரி அந்தமான் தீவிர அஞ்சார் தென்னமர மாதிரி வச்சிருக்கார் இனிமே என்கிட்ட வேலை செய்யணும்னா இத ஒவ்வொன்னா உட்கார்ந்து புடுங்குறேன் உங்களுக்கு எல்லாம் என்னடா டென்ஷன்